சென்னையில் உள்ள முக்கிய திருக்கோயில்களில் ஒன்று வடபழனி முருகன் கோவில். சென்னைக்கு மேற்கே அமைந்திருக்கிறது. இந்த கோயிலின் மூலவர் வடபழனி ஆண்டவர், தாயார் வள்ளி தெய்வானை. இக்கோவிலின் தல விருட்சமாக அத்திமரம் உள்ளது. இந்த கோயிலின் தீர்த்தம் குக புஷ்கரணி திருக்குளம் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. வடபழனி முருகன் கோவிலின் வரலாறு பற்றி பார்க்கலாம். 1890ஆம் ஆண்டு மிகவும் எளிய ஓலைக்கூரை கொட்டகையுடன் இந்த கோயில் கட்டப்பட்டது. பின்னர் மக்களின் அதிக வருகையாலும் ஆதரவாலும் கோயில் புகழ் பெற்றது. ஆண்டுக்கு சுமார் 7000 தம்பதியர் இந்த ஆலயத்தில் திருமணம் செய்து கொள்கின்றனர். இந்த கோயில் அண்ணாசாமி நாயக்கர் எனும் முருக பக்தர் தனது சொந்த வழிபாட்டிற்காக கொட்டகையுடன் இந்த கோயில் அமைத்தார் எனவும், அங்கு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியின் வண்ணப்படத்தை வைத்து வழிபட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் ஒரு சமயம் கடுமையான வயிறு வலியால் அவதிப்பட்டார். அவரின் நோய் தீர வேண்டி அடிக்கடி திருத்தணி மற்றும் திருப்போரூர் முருகன் ஆலயத்திற்கு சென்று வந்தார். ஒரு முறை தென்பழனி யாத்திரை சென்றபோது அங்கு ஒரு சாது சொல்லியபடி அண்ணாசாமி தங்கியிருந்த கொட்டகையில் பழனி முருகன் உருவப்படம் வைத்து வழிபடலானார். தன்னுடைய நாக்கை அறுத்து முருகனுக்கு காணிக்கையாக்கினார். இதற்கு பாவாடம் என்று பெயர். இதனால் அவருடைய வயிற்று வலி நீங்கியது. நாளடைவில் அவர் முருகப்பெருமானின் தெய்வீக சக்தியை உணரத் தொடங்கினார். அதன் பின் அவர் சொல்லக்கூடிய அருள்வாக்கு பலருக்கும் உண்மையாக நடப்பதாக கூறினார். அதனால் மக்கள் தங்களின் அன்றாட பிரச்சனை தீர அண்ணாசாமி நாயக்கரிடம் அருள்வாக்கு பெற்றனர். 1920இல் இந்த கோயில் ராஜகோபுரம் கட்டப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது. இந்த கோயிலில் பல தெய்வங்களுக்குரிய தனி சன்னதிகள் உள்ளன. இங்கு வரசித்தி விநாயகர், சொக்கநாதர், மீனாட்சி அம்மன், காளி, பைரவர் மற்றும் வள்ளி தேவசேனா சமேத சண்முகர் சன்னதிகள், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி என பல சன்னதிகள் இங்கு உள்ளன. இந்த ஆலயத்தின் மூலவராக பழனி முருகன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றார். முருகப்பெருமானின் காலில் பாத ரட்சைகளுடன் காட்சியளிக்கிறார். இங்கு திருமணம் நடத்துவதற்காகவும் ஆன்மீக சொற்பொழிவு பயன்படும் வகையில் ஒரு விசாலமான மண்டபம் உள்ளது. இந்த கோயில் ராஜகோபுரத்தில் கந்த புராண காட்சிகள் விளக்கும் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. பல முருகன் கோவிலில் இல்லாத ஆஞ்சநேயர் சன்னதி இங்கு உண்டு. தென்பழனி கோயிலுக்கு செய்வதாக வேண்டிக் கொண்ட காணிக்கைகளை இக்கோவிலில் செலுத்துவதும் உண்டு. இந்த கோயில் தினமும் அதிகாலை 5:30 மணிக்கு திறக்கப்படுகிறது. 7 மணிக்கு காலசந்தி பூஜை, 12 மணிக்கு உச்சிகால பூஜை நடக்கும். மாலையில் 5 மணிக்கு சாயரட்சை, 9 மணிக்கு அர்த்தசாம பூஜை நடைபெறுவது வழக்கம். வைகாசி விசாக திருவிழா 11 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் மற்றும் விழா காலங்களில் தெப்போற்சவம் நடைபெறும். ஆனி மற்றும் ஆடி கிருத்திகையில் சிறப்பு பூஜை மேற்கொள்ளப்படுகிறது. ஐப்பசி மாதத்தில் 6 நாட்கள் கந்தசஷ்டி விழா சூரசம்ஹாரத்துடன் சிறப்பாக நடைபெறும். பழனிக்கு செல்ல இயலாத பக்தர்கள் இத்தலத்து ஆண்டவரை வழிபடுவது நலம். சுவாமி தாமரை பீடத்தின் மீது இருப்பது சிறப்பு. சுவாமி தனது வலது பாதத்தை முன்வைத்து இருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்குள்ள வடபழனி ஆண்டவரை வழிபட்டால் குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க, வியாபாரம் விருத்தியடைய இத்தலத்து முருகனை வேண்டிக் கொள்ளலாம். கல்யாண வரம், குழந்தை வரம் ஆகியவற்றிற்காகவும் பக்தர்கள் பெருமளவில் வருகிறார்கள்.